டிசம்பர் மாதம் 29ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். திருப்பாடல் 84 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, படைகளின் ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் அப்பா, நீர் தங்கும் உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையானது என்று சொல்லி உமையே நாங்கள் நோக்கி பார்த்து உம்மிலே மகிழ்ச்சி காண, நிறைவு காண முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு உடலோடு, முழு சக்தியோடும் உம்மை நாங்கள் ஆராதிக்க, அன்பு செய்ய, எங்களை முழுவதுமாய் உமக்கு ஒப்பு கொடுக்க இந்த இரவு வேளையில ஒரு சமூகமாக, ஒரு திருஅவையாக உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய கரத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. சென்ற விடமெல்லாம் நீர் கூடவே இருந்து உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினதற்காக நன்றி. எங்களுக்காக பாதைகளை உருவாக்கினதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராயிருந்த எல்லா விதமான படைகளையும் முறியடித்து அப்பா இன்றைய நாளுக்குரிய சிலுவை பாடுகளை உம்மோடு சேர்ந்து சுமக்க நீர் கொடுத்த வல்லமைக்காக, ஆற்றலுக்காக, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்திற்காக நன்றி. இன்று நாள் முழுதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் யாவற்றிலும் உடனிருந்து பயணித்ததற்காக நன்றி அப்பா. உமது இல்லத்துல தங்கியிருக்கும் நாங்கள் எவ்வளவு பேறு பெற்றவர்கள். எந்நாளும் நாங்கள் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்போம் ஐயா. உம்மை புகழ்வதும் உம்மை ஆராதிப்பதும் உம்மை அன்பு செய்வதும் தான் எங்களுக்கு ஆனந்தம் என்று அறிக்கையிடுகிறோம். அதற்காகவே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, நீர் உருவாக்கின உம்முடைய மகனாகிய மகளாகிய நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே எல்லா துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர் என்று அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்துல ஒவ்வொரு நாளும் எழுந்தருளி வருகின்றவரே, எங்கள் உள்ளத்துல குடிகொண்டிருக்கின்றவரே, எங்கள் உள்ளத்தை உமது உறைவிடமாக்கி கொண்டிருக்கிற மூவொரு தெய்வமே, எங்கள் இருதயம் எவ்வளவு குப்பையாக இருந்தாலும், எவ்வளவு அழுக்காக இருந்தாலும், எவ்வளவு மாசோடு இருந்தாலும் எங்கள் உள்ளத்தை உம்முடைய கோவிலாக்கி கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ள எழுந்தருளி வருகிறவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் திவ்ய பலியின் மூலமாக உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வருகிறீர். ஆன்ம உணவாய் வருகின்றீர், எங்கள் உடலுக்கு சக்தியாய் வருகின்றீர். அன்றாட சிலுவைகளை சுமக்க பலன் கொடுக்கின்றீர். வாழ்க்கையின் போராட்டங்களை போராடி வெற்றி பெற வல்லமை தருகின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக அதிசயத்தக்க வண்ணமாய் பிரமிக்கத்தக்க வண்ணமாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். அப்பா, உம்முடைய நன்மைத்தனங்களை நாங்கள் எப்படி அறிக்கையிடுவோம் ஆண்டவரே?
ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் என்ன கைமாறு செய்வேன்? இதோ அப்பா, நன்றி பலிபீடம் கட்டி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நன்றி பொருத்தனைகளை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உடைய தூய திருநாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் இணைந்து கொண்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அப்பா, இப்படியாய் நீர் எங்களை அன்பு செய்வதற்கும் அணைப்பதற்கும் எங்களை தூக்கி சுமப்பதற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாப்பதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், உம்முடைய அன்பை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறவர்கள், உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றவர்கள், வாழ்க்கையின் போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பலவீனமுள்ள மனிதர்கள் ஆண்டவரே. அப்பா, இப்படியாக ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. வேற்றிடங்கள்ல வாழும் 1000 நாட்களிலும் உம்முடைய கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாள் எவ்வளவோ மேலானது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து என் கடவுளாகிய எங்கள் கடவுளாகிய உம்முடைய இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது என்று அறிக்கையிட்டு வருகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கேடயமும் எங்களுக்கு மேன்மையும் எங்களுக்கு அடைக்கலமும் எங்களுக்கு அரணுமாயிருக்கிறவர் நீர் ஒருவரே ஐயா. எவ்வளவு போராட்டங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், எங்கள் பாதைகளை செம்மையாக்குகிறவர், கரடுமுரடானவைகளை மலைகள் குன்றுகளை கோணலானவைகளை சமப்படுத்தி நேராக்கி எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி செம்மைப்படுத்துகிற ஒரே கடவுள் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறீர். எங்கள் உள் உறுப்புகளை உண்டாக்கினவர் நீரே. எங்கள் தாயின் கருவில் எங்களுக்கு உரு தந்தவர் நீரே. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் எங்களை படைத்ததால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் வியக்கத்தக்கவை. உம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் ஐயா மாறாதவை, மறையாதவை, நிரந்தரமானவை. இதோ யார் எங்களை மறந்தாலும் யார் எங்களை விட்டு கொடுத்தாலும் நீர் எங்களுக்காக முன்குறித்து வைத்துள்ள யாவற்றையும் நிறைவேற்றும் அளவும் நீர் எங்களை கைவிடாத நல்ல தகப்பன், நம்பிக்கைக்குரியவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா தாய் கன்னிமரியாளோடும் எல்லா புனிதர்களோடும் சகல மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமாய் வெளிப்படுத்துகிறீர் அப்பா. உம்முடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆமாண்டவரே, மனிதர்களாகிய நாங்கள் அன்பு செய்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கையில் நாங்கள் வெறுப்பையும் சினத்தையும் உமிழ்ந்தோம் எனில் அது மனிதர்களாகிய எங்களுக்கு அழகில்லை என்று சொல்லி இன்றைய நாளில் நாங்கள் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை அப்பா, நாங்கள் ஒருவரை மற்றவரை அன்பு செய்து வாழ்கின்ற பொழுது என்னென்ன ஆசைகளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்ற செய்தி எடுத்து கூறுகிறது. உம்மை அன்பு செய்வதற்கு பல வழிகள் இருந்தாலும் மிகச்சிறந்த வழி உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வதுதான். உம்முடைய கட்டளைகளை கடைபிடியாமல் உம்மை நாங்கள் அன்பு செய்வதாக சொல்லும் பொழுது நாங்கள் போலித்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம்.
அப்பா, இதை குறித்து தான் யோவான் என்ற முதல் வாசகத்தில் கூறும் பொழுது, கடவுளின் கட்டளையை கடைபிடித்தால் அவரை நாம் அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாக தெரியும் என்றும், அன்பு அவர்களிடம் நிறைவடையும் என்றும், அவர்கள் ஒளியில் நிலைத்திருப்பர் என்றும் கூறுகின்றார். ஆமாண்டவரே, நற்செய்தி வாசகத்திலும் கூட குழந்தை இயேசுவாகிய உம்மை அவர்களுடைய பெற்றோர்கள் கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கின்ற பொழுது அப்பா அதனை தன் திருக்கையில் ஏந்திய சிமியோன் இக்குழந்தை பலரின் எழுச்சிக்கு காரணமாக இருக்கும் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். பலரின் எழுச்சி என்றால் அவரது நம்பிக்கை கொண்டு அவரது அன்பு செய்வோருடைய எழுச்சிக்கு அவர் காரணமாக இருப்பார் என்று சொல்லலாம். அதனால் நாம் இயேசுவின் அன்பு கட்டளையை கடைபிடித்து அவரை அன்பு செய்து அவர் தரும் ஆசிகளை அப்பா நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ள இன்றைய நாள் நம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, அன்பு ஒன்றுதான். இதோ அப்பா பிதாவாகிய உம்மை தன் குமாரன் இயேசு கிறிஸ்துவாகிய இதோ இந்த உலக இரட்சகரை எங்களுக்காக தரச் செய்தது இந்த அன்பின் நிமித்தமாக தான். அன்பு ஒன்றினால் மட்டும்தான் இந்த வையகம் தழைக்கும் என்பதை அப்பா மீண்டும் மீண்டுமா எங்களுக்கு நீர் உணர்த்தி கொடுக்கிறீர். அன்பில்லாதவர்கள் எங்களுடைய வாழ்க்கை அர்த்தமற்றது. அன்பில்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அன்புதான் திருச்சட்டத்தின் நிறைவு என்று சொல்லி ரோமையர் 13:20 புனித பவுலரை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாங்களும் கூட ஒருவரை ஒருவர் அன்பு செய்து அப்பா ஒருவரை ஒரு விட்டு கொடுத்து உம்முடைய திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவர்களாகி உம்முடைய இறை ஆசீர்வாதத்தை பூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாழ்த்தி பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளையிலும் கூட பல்வேறு வகையான போராட்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள், சொல்ல முடியாத கவலைகள், கண்ணீர்கள் யாவற்றோடும் பிள்ளைகள் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறார்கள் ஐயா. நீரே ஒவ்வொருவருடைய கண்ணீர் நிறைந்த மன்றாட்டிற்கும் பதில் தருவீராக. நீரே இருதயத்தில் இருக்கிற எல்லா சோர்வுகள், அசதிகளை வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நிறைவு தருவதாக. அப்படியாக அப்பா உம்மை நம்பி வந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் புறம்பே தள்ளாமல் நீரே அவர்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டுமா, எல்லா தேவைகளையும் சந்தித்தர வேண்டுமா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா சொல்ல விதமான பாரங்களையும் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தை குறித்தா இருக்கிற கவலைகள், பிள்ளைகளை குறித்தா இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் அப்பா நீரே ஒரு விசை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரண சுகத்தை கட்டளையிடுவீராக. உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்கள் வீடு முழுவதும் அப்பா தெளிக்கப்படுவதாக. நாங்கள் இருக்கிற இடத்துல, நாங்கள் வசிக்கின்ற எங்கள் வீடுகள்ல, எங்கள் உள்ளங்கள்ல, எங்கள் இல்லங்கள்ல உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் வலம் வருவாராக, ஆசீர்வதிப்பீராக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக, எல்லா இருதயங்களையும் ஒரு ஜெப ஆவினால் நிரப்புவாராக. அப்படியாக எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான உலகத்தை குறித்திருக்கிற கவலைகள், கலக்கங்கள், பயங்கள், வேதனைகள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக எங்களை தருகிறோம் ஐயா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் ஒவ்வொரு மகனையும் மகளையும் பாதுகாத்து கொள்ளட்டும். யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் வேலியடைத்து பாதுகாத்தது போல அப்பா, நீர் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களை அன்பு செய்கிறவர்கள், எங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள், நாங்கள் அன்பு செய்கிறவர்கள் யாவர் மீதும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அப்பா, உம்முடைய பிரசன்னம் வெளிப்படுவதாக, உம்முடைய இரக்கம் வெளிப்படுவதாக, உம்முடைய உடனிருப்பு வெளிப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம் அப்பா ஒவ்வொருவரோடும் இந்த இரவெல்லாம் தங்கட்டும் ஆண்டவரே. எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், சூழ்நிலைகள் மாறி அப்பா ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள நீர் எங்களை எடுத்து செல்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் உடனிருப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு உறங்கச் செல்லுகிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் கூட மரணத்தின் தருவாயில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உங்க தெய்வீக ஆற்றல், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அவர்களோடு கூட இருந்து வழிநடத்தட்டும். ஒவ்வொரு மகனோடு மகளோடு கூட இருந்து இந்த இரவு நேரம் முழுவதும் வழிநடத்தட்டும் ஆண்டவரே. அப்பா, அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாக படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.